தண்ணீருக்கு மாநாடு போடுறேன் தண்ணீர் உங்க கூட தேதி நான் இருந்து பேசுவேன் அது உங்களுக்கு சரியா இருக்கான்னு பாருங்க அது கேக்குது உன் தாயின் கருவறையில கற்ப பையில தண்ணி குடத்துக்குள்ள எனக்குள்ளதான் நீ மிதந்து இருந்த என்னை உடச்சிதான் வெளியில வந்த பிறக்கும் போது இறக்கும் போதும் என்னை உடச்சி தான் நீ போற பிறந்தவனே நான் தான் உன்னை குளிக்க வச்சேன் இறந்தவரை நான் தான் உன்னை குளிக்க வச்சேன் எடையில நீ உயிர் வாழ்றீல அதுக்கு நான் தான் நீ சாப்பிட்ற அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் நான் விளைய வச்சா உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் என்னை ஏன் கேக்குது என்னைய வித்து காசு மறைக்கலாம்னு எப்படின்னு நினைச்ச நீ சம்பாதிக்கிற நீ வாங்கி குடிக்கிற மைனா சிட்டு கொக்கு குருவி யானை ஒளி சின்னங்கரடி எல்லாம் என்ன செய்யணும்னு நீ ஏன் யோசிக்கலன்னு கேக்குது சரியா இருக்க தப்பா இருக்க சரியா இருக்குல்ல அதுதான் தண்ணீர் மாநாடு குறைந்த விலை நிறைந்து தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்